Kumbakonam அருகே மத்தியார் சுனம் என போற்றப்படும் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோவிலில் இன்று கார்த்திகை முதல் சோமவாரத்தை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகமும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் திருவாவடுதுறை ஆதின குருமகா சன்னிதானம் அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து மகிழ்ந்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூரில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான பெருநலமா முல்லையம்மன் சமேத மகாலிங்க சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்தலத்தை சுற்றிலும் நான்கு திசைகளிலும் சிவத்தலங்கள், நான்கு வீதிகளிலும் சிவன் கோவில்களும் நடுநாயகமாக இத்தலம் அமையப்பட்டுள்ளதால் இது பஞ்சலிங்க தலம் என்ற பெருமை பெற்றதாகும். இத்தலத்தில் சந்திரன் விநாயக பெருமான், அம்பிகை அகத்திய முனிவர் உள்ளிட்ட முனிவர்களுக்கும் இறைவன் ஜோதி வடிவமாகவும் ஏகநாயக வடிவமாகவும் காட்சியளித்துள்ளார். வரகுண பாண்டியன் இத்தலத்திற்கு வந்து வழிபாடு செய்து சென்ற பின்னர்தான் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்றான். இத்தலத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இருபத்தி ஏழு லிங்கங்கள் தனித்தனியே ஆடல் வல்லான் மண்டபத்தில் உள்ளது. இது காசிக்கு நிகரான தலமாகும் என வரலாறு கூறுகிறது. இத்தலத்தை பட்டினத்தார், அருணகிரிநாதர், சுந்தரர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர் உள்ளிட்ட பல அடியார்கள் போற்றி பாடியுள்ளனர். மேலும் இது பத்திரிகிரியார் முத்தி பெற்ற தலமுமாகும். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இத்தலத்தில் கார்த்திகை நிறைவு சோமவாரத்தில் லட்ச தீபம் ஏற்றும் வைபவம் நடந்து வருகிறது என்பது வரலாறு. இதனை நினைவுபடுத்தும் வகையில் விளக்குடன் கூடிய பாவை சிலை இத்தலத்தில் அமைந்துள்ளது. இத்தகைய சிறப்பு பெற்ற சைவ திருத்தலத்தில் கார்த்திகை முதல் சோமவாரத்தை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு வலம்புரி சங்குகளில் புனித நீர் நிரப்பி வரிசையாக அடுக்கி வைத்து உதிரி பூக்கள் சாற்றி சந்தன குங்கும பொட்டு வைத்து வேத மந்திரங்கள் ஜபித்தபடி ஹோமம் வளர்த்து பூர்ணஹதிக்கு பிறகு நாதஸ்வர மேலதாளம் முழங்க புனித நீர் நிரம்பிய கடங்கள் பிரகார புறப்பாடும், அதனைத் தொடர்ந்து மகாலிங்க சுவாமிக்கு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து கலசாபிஷேகமும் நடைபெற்றது. இதில் திருவாவடுதுறை குருமகா சன்னிதானம் அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார்.